வணக்கண்ணே. ஆமாம்மா, நாங்கள் ரெடி ரெடி. இல்லை இல்லை, ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவோண்ணே நாங்கள். ஆமாண்ணே, எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சு. இப்போ ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவோண்ணே. வந்து ப்ரோக்ராம் பட்டையை கலக்கிற விடுங்க. ஆமாம்மா, நான் ஒன்றும் இல்லை, கண்ணாடி கழிட்டு கான்டாக்ட் லென்ஸை போட்டால் நான் ரெடி. இதோ நான் Kothandam வந்துட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ தானே. வந்துடும் வந்துடும், ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன். ஓகே. பத்தியா, இன்னும் ஏற்று போதும் தூங்கிது. நான் அவருக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கு. டேய் டேய் எந்திரா, டேய் கவுந்து போய், டேய் எந்த ஏச்சா டேய் டேய்
சொல்கிறேன். சாவடிக்காத, நான் தூங்க விட்றா.
டேய் ஆஃப் அன் ஹவரில் கிளம்புண்டா வாடா.
என்ன சொல்கிறா?
அங்கே ப்ரோக்ராம் ஃபோன் பண்ணிக்கின்னு இருக்காங்க, நீ நல்லா தூங்கின்னு கவுந்து படுத்துங்க.
நீ ரெடியா?
நான்லாம் எப்போ ரெடி, பா போலாம்.
நீ குளிச்சுட்டு வா போ.
யோ குளிச்சு முடிச்சு எல்லாம் ரெடிடா.
குளிச்சியா? குளிக்குது போக முடியாது சொல்லக்கூடாதா?
ஆ சொல்லுங்க, கிளம்பு. பல்ல விளக்கல, அதுக்குள்ள பகவானை நினைக்கிறியா? டேய் என்
நான் பகவான் நினைக்கிறேன், சாமி கும்பிடணும்டா எல்லாரும்.
அதுக்கும் முன்னும் எந்திரி கிளம்பு.
நான் கும்பிட்றதாவது எனக்கு மட்டும் இல்லை, மற்றவங்க நல்லது நடக்கும்.
ஆ
சிலர் கும்பிட்றாங்க, மற்றவங்களுக்கு கெட்டது நடக்குது தெரியுமா?
பத்தியா, தூக்கத்துல ஏதோ கனவு கண்டு கண்டபடி உளறத பத்தியா? சிக் எந்திரிச்சு பா.
உக்கார் உக்கார், ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார்றா, கேட்டுப்போ.
யார் டைம் இல்லடா. என்ன ஒரு இதுவும் பண்ண முடியலடா.
அதாவது நீ சாமி வேண்டுற, இல்லை நானே வேண்டுறதா வச்சுக்கோ, என்னன்னு வேண்டுவோம்
ஆ என்ன வேண்டுவோம்? நல்லா இருக்கணும்னு வேண்டுவோம், நல்லபடியா வேலை கிடைக்கணும்னு வேண்டுவோம்.
ம் சொல்லுவோம்ல.
ஆ
அப்போ உனக்கு நல்லது நடக்கும்.
ஆமா,
சிலர் வேண்டும் போது மற்றவங்களுக்கு கெட்டது நடக்கும், அவங்க நல்லதுக்கு வேணுன்னா கூட தெரியுமா?
இவனை இவன் வளர்றத நம்ம கேட்கறதா கேள்வி கேட்கலாம் விட மாட்டான். என்னன்ற வரைக்கும் என்னடா சொல்லி தொலைடா, ஏன்டா இப்படி குழப்புற?
ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காரு வச்சுக்கோ, அவர் காலைல கடையை தண்டுன்னா வேண்டுவார்.
ம் என்ன வேண்டாம், அவருக்கும் நல்லா பிஸ்னஸ் நடக்கணும், சாமி பாக்கா பண்ணு அப்படின்னுவாரு.
ம் நல்லா பிஸ்னஸ் வரணும்.
ஆமா,
யார் வர போகிறாங்க? பேஷண்ட்டு.
மாத்திரை வாங்க வருவாங்க.
அப்போ எவ்வளோ பேர் பேஷண்ட்டாக இருந்தால் தான் ஒரு கடையை வர முடியும். அப்போ வேண்டும் பண்ண வரேன், எனக்கு பிஸ்னஸ் வரணும்னா பலருக்கு பிரச்சனை. டாக்டர் எடுத்துக்கோ, காலைல வராரு, ஊதுவித்தெல்லாம் கொடுத்து சாமி கும்பிட்றாரு, நல்லா பிஸ்னஸ் ஆகணும். எவ்வளோ பேஷண்ட் அங்கே வரணும்? அவர் நல்லது தான் வேண்டுறாரு.
ஆ
ஆனால் எத்தனை பேர் பேஷண்ட் ஆனால் தானே அவருக்கு நல்லது நடக்கும். ஏன் கொசுவத்தி எடுத்துக்கப்பா, இரு உனக்கு இல்லை ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி இரு உனக்கு
அதுக்கு இல்ல உனக்கு இது இதுல நீ சொல்லு, இதுல ஒரு சின்ன விளக்கம் வேணா கூட கொடுக்குறேன்.
சொல்லு சொல்லு.
நல்லது நல்லது நடக்கணும் வேண்டாரு, சரி உடம்பு சரியில்லாதவங்களுக்கு மாத்திரை கொடுத்து சரி பண்றாங்க, அப்படி நீ நல்லதா நினைச்சுக்கா.
ம்
டாக்டர் உயிரை காப்பாத்துற நினைச்சு அப்படி நல்லதா நினைச்சுக்கா.
சரி, அவர் யாருக்குமே நோய் வரக்கூடாது வேண்டிக்க வேண்டியது தானே.
அவர் அது
இல்லை எனக்கு பிஸ்னஸ் ஆகணும், எவனும் கெட்டு போகணும் அவர் வேண்டல, நல்லா புரிஞ்சுக்கோ. எல்லாருக்கும் நோய் வரணும் அவர் வேண்டல, எனக்கு நல்லா பிஸ்னஸ் வரணும். நான் வந்து ஸ்கேனிங் மிஷின் வாங்கி போட்டேன், நான் இது வச்சுருக்கேன், நான் சம்பளம் தரணும், வாடகை தரணும் அப்படின்னு எல்லாம் செலவு பண்ணிட்டேன்னு வேண்டு வரேன் இல்லையா?
சரி, அப்ப உனக்கு இந்த மாதிரி யோசனைலாம் கனவுல வருதா என்ன? இது இது மாதிரிலாம் எப்படி யோசிக்கணும்னு நீ முடிவு பண்ணி சொல்ற சொல்லு.
டேய், நான் சொன்னது தப்பாக இருந்தால் சொல்லு.
தப்பு, அதாவது நீ சொல்றது தப்பு மாதிரியும் இருக்கு, சரியாவும் இருக்கு. அதுதான் இப்ப பெரிய குழப்பமாவே இருக்கு. அதை விட்டு என்னமோ கொசு கிசுன்னு கொசுறு ஒண்ணு சொன்னியா, என்ன கொசுறு
அதான் டாக்டர்னா கூட அது வந்து ஒரு புனிதமான தொழில், ஏற்றுக்க கூட மாட்டேன், நீ விடு.
பாரியா?
கொசுவத்தி
அதுதான் அவங்ககிட்ட கெட்ட பழக்கம். அது கரெக்டா தான், அதை எப்படி மேட்ச் பண்ணி நம்ம சரி ரைட் கொசு சொல்லுப்பா,
டேய் ஒன்றும் பேச விடு. நான்
இல்லைன்னா கிளம்பு, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு செய். ம் சரி சொல்லு, கொசு வா.
நீ போறியா? நான் பின்னாடியே வரேன், ரெடி ஆகிட்டு வரேன்.
அப் அப்படி இல்லைப்பா, நம்ம வேற ஒரு ஆனவனர்.
ஆ
ஏன் சரி கொசு சொல்ற சொல்,
கொசு கொசுவத்தி தயார் பண்ணுறவர் என்னான்னு வேண்டுவார், நல்லா சேல்ஸ் ஆகணுன்ட்டு.
கொசுவத்தி தயார் பண்ண.
அப்போ கொசு நிறைய வந்தால் தானே அவருக்கு சேல்ஸ் ஆகும். அவர் வேண்டுதலில் கொசு நல்லா வரணும்னு இருக்கா இல்லையா? அவர் கொசு நிறைய உற்பத்தி ஆகணும் வேண்டல, கொசுவத்தி நல்லா ஓடணும் அப்படின்னு வேண்டுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? கொசுவே இல்லைன்னா கொசுவத்தி தயார் பண்ணுவாரா? சம்பாதிப்பாரா? அப்போ காலையில் எழுந்துச்சு அவர் என்ன கும்பிட்றாரு? இதே மாதிரி நீ ரெண்டு கண்டுபிடிச்சிட்டு இதே மாதிரி வேணும்னா மற்றவங்களுக்கு வேற மாதிரி நடக்குதுன்றத கண்டுபிடிச்சி எனக்கு எழுப்பு.
ஒரு நிமிஷம் இரு.
ஆ
இந்த கண்டுபிடிக்கிறது இது மாதிரி இதெல்லாம் நீயே கண்டுபிடி.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் போய் சோப் போட்டு தாப்பால் போட்டு உள்ள போய் குளி, கிளம்பணும் நம்ம. போ போ போ, எந்திரி வாடா, எந்திரி போ.
வரேன்டா வரேன்டா இருடா. உனக்கு ஏதாவது அது மாதிரி ஞாபகம் வருதா?
அதான் சொல்றேன் போ.
இல்லை ஒன்றே ஒன்று சொல்ல, ஏன்னா மூணு இப்போ நான் சொல்லிட்டேன், ஒன்றே ஒன்று எனக்காக.
என்ன இப்ப நீ சொன்னதுல வந்து அந்த கொசுவத்தி சொல்றதுன்னு வச்சுக்கேன், நான் வந்து ஏய் அம்மா சொல்ல விட்டு தும்பிக்கிட்டு வேற ஒன்றும் இல்லை.
ம் ஆ ஆ ம்
கொசுவத்தி வந்து கொசு நிறைய உருவாகணும், அப்பதான் கொசு சேல்ஸ் கொசுவத்தி சேல்ஸ் ஆகணும்னு வேண்டான்னு வச்சுக்கேன்.
ம்
அப்படி கூட இல்லை, நம்ம மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள நம்பி நீ எதை ஒன்னாலும் உண்டாக்கலாம்.
ம்
ஏன் சொல்ல, கொசுவே இல்லைன்னா கூட பார்த்துங்க இதை வாங்கி போட்டுருங்க, கொசு வராம இருக்கும்னு சொன்னா கூட வாங்குவாங்க.
ஏன்
அது மாதிரி ஏமாத்தணும் இருக்கான்.
ம்
நீ இப்போ கண்டு போ, வேற எதாவது பண்ணு போ.
இருடா நீ சொன்ன வித்தியாசமா இருடா.
அதெல்லாம் எதுக்கிட்டா நீ கிளம்புப்பா,
இல்லை இல்லை, கொசு வந்தால் வைக்கலாம், ஆனால் மக்கள் மனசு எப்படி மாத்தா?
இல்லைன்னா கூட வந்துட போகுது அப்படின்னு கண்டு அதுக்கு தான் வைக்கிறாங்கன்றாங்க.
கொசு வராமல் இருக்கிறதுக்கு. இதுதான்டா கேவலமான புத்தி. நான் சொன்னதெல்லாம் உண்மை.
பத்து ம்
பயமுறுத்தி நீ விற்க சொல்ற தெரியுமா?
ம்
இதுதான் நீ தப்பான ஐடியா கொடுத்துருக்க மக்களுக்கு, பார்க்குறவங்களுக்கு, செய்கிறவங்களுக்கு.
யாருக்கு?
இது மாதிரி ஒன்று நடந்தா நீ என்ன சொல்ற? வந்து வரதுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இது ஏமா?
ஏம்பா வரும் முன் காப்போம் சொல்லலையா?
ஆ ஆ
போய் ஃபர்ஸ்ட் குழி, இங்கேயே கால் மணி நேரம் ஆகி போச்சு. அவன் கத்து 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 கத்துவான். போ போ பண்ணுவான்.
இருடா, ஈட்டு போட்டு வாயேன், ஈட்டு போட்டு வா.
வா, ஏற்று போடுறதுக்குள்ள உன்னை ஈத்து போடுறேன். இவனை வச்சு நான் ஒன்றும் கண்ண முடியல, பண்ண முடியல. சி படுத்துக்கிறான், திடீர்னு எந்திரிப்பாங்க நைட்டு. ப இவனை கூட ஒரு ரூம்ல தங்கணும்னு வச்சுக்கலாம், பெரும் டார்ச்சர் என்ன தெரியுமா? பன்னெண்டு மணிக்கு க தட்டி எழுப்பான். மச்சான் இப்படி ஒரு ஐடியா வந்துருக்கு பண்ணலாமான்னுவான். வேணான்னு சொன்னா வச்சுக்கேன், இந்த நேரத்துல இடம் என்ன போதும், ஏன் இப்ப என்ன சும்மா தானே தூங்குறோம். இவன் தூங்கும்போது இவனை எழுப்பவே முடியாது.
ஏ பேஸ்ட் எங்கடா இங்கே வச்சிருந்தது?
பத்தியா பேசிட்டே பேசிட்டேன்னு கேட்கறான் பாரு. டேய் அது அங்க இருக்கு பாருடா.